ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? உங்கள் கிராமத்து பெண் ரஞ்சனி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் வந்து பாசிப்பயிறு சேமியா போட்டு பாயாசம் செய்ய போகிறேன். அதை தான் ஒரு வீடியோவாக எடுத்திருக்கேன். என் வீடியோவை பார்த்துட்டு எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். இந்த கிராமத்து பெண்ணுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாயாசம் வைக்க தண்ணி சூடு ஏறிட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி கொதி வரும்போது பாசிப்பயிறு போடணும். ஃப்ரெண்ட்ஸ், தேவையான பொருட்களை பார்த்துக்கலாம். சர்க்கரை, சேமியா, பால், முந்திரி பருப்பு, திராட்சை, ஏலக்காய், பாசிப்பயிறு. ஃப்ரெண்ட்ஸ், பாசிப்பயிரை வறுத்துக்கலாம். லைட்டாக வறுத்துக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி கொதி வர ஸ்டேஜில் இருக்குது. இப்போ பாசிப்பயிறு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாசிப்பயிறு அரை வேக்காடு வந்தோடனே சேமியாவை கொட்டி வேக வைக்கணும். இந்த சேமியா கடையில் வாங்கினது தான் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வறுத்து வைக்க டேஸ்ட்டாக இருக்குது நல்லா அந்த சேமியா பாயாசத்துக்கு. ஃப்ரெண்ட்ஸ், பாசிப்பயிறு பாதி வெந்துடுச்சு. இப்போ சேமியா போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், சேமியாவும் பாசிப்பயிரும் நல்லா வெந்துடுச்சு. சர்க்கரை போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், ஏலக்காய் போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், சர்க்கரை நல்லா கரைஞ்சிச்சு. பாலை ஊற்றிக்கலாம். இந்த நெய் சூடு பண்ணிகிட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். முந்திரி திராட்சை வறுத்து பாயாசத்தில் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். முந்திரி திராட்சையை வறுத்து பாயாசத்தில் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், பாயாசம் ரெடி ஆகிடுச்சி. வாங்க எல்லோரும் குடிக்கலாம். என் சேனல் பார்த்துட்டு எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். இந்த கிராமத்து பெண்ணுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.